உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள். நினைவாற்றல் என்பது அளவிட முடியாது, அற்புதமாக இருக்கும். அன்னையின் மீது பாச மழை பொழிபவர்கள். இப்படிப்பட்ட கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் என்பதை முதலிலே ஆய்வு செய்யும். தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற எட்டாவது இடத்திலே கும்பத்திலே சனி, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே செவ்வாய், லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு என்ற கிரக நிலைகள் உள்ளன. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள், அதை பெறுகின்ற வாய்ப்பு, அதிலே உள்ள கிரக மாற்றங்களை இப்பொழுது நாம் காணலாம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார்.
பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்தில் இருந்து கடக ராசிக்கு மாறுகிறார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அது சரியா தவறா என்று பல முறை மனதுக்குள்ளே கேள்வி எழுப்பி பின்னர் ஒரு முடிவு எடுக்கும் கடக ராசிக்காரர்களே, இந்த மாதம் எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. வீடு மனை ஆகியவற்றை முதலீடு செய்யும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலைகள் தோன்றி மறையும். ஆனால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். கூட்டு தொழிலிலே எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவது, மற்றவர்களை அனுசரித்து போவது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நண்பர் மீண்டும் வந்து போவார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். கோபத்தை குறித்து இனிமையாக பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வெளியூர் பயணம் செல்ல வேண்டியது இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் மூலம் நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. அடுத்தவர்களுடைய உதவி செய்யும் போது கவனம் தேவை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலை துறையினருக்கு முன்னேற்றம். சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளிலே சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். திறமைகள் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரத்து இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதிலே பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தவரிடம் பழகும் போது கவனம் தேவை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவர்கள் பதட்ட குணத்தை கைவிடுவது முன்னேற்றத்துக்கு உதவும். காரிய தாமதம் உண்டாகும். ஏதாவது ஒரு வகையிலே மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சாதாரணமாக பேச போய் அது சண்டையாய் கூட மாறலாம். கவனம் தேவை.
கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூசம் நட்சத்திரத்தை உடையவர்கள் வேலை தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும் போது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு காரணமாக அலைய வேண்டியது இருக்கும். குடும்பத்தினுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடன் அன்பு பேசுவுடன் அன்புடன் பேசுவது நன்மையை தரும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சி வாராகி அம்மனை வழிபட்டு வருவது காரிய தடைகளை நீக்கும், எதிர்ப்புகளை அகலும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் இருபது, இருபத்தி ஒன்னு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஏழு, ஒன்பது, ஒன்று, மூன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் விரிவான விளக்கமான பலாபலன்கள் ஜூன் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெற வேண்டும். மேலும் கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.